கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ள நிகழ்வு பெண்களை பாதுகாப்பதாக கூறும் திராவிட மாடல் திமுக அரசின் தோல்வியை வெளிப்படுத்தியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், மாநிலத்தில் பெண்கள் மீதான பாலியல் வன்முறைகள் மிகுதியாகி வருவதாக கடிந்துரைத்துள்ளார்.
இது இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு ஃபெயிலூர் மாடல். இது அது திமுகவினரே செஞ்சுருக்காங்க. ஆளுங்கட்சியை சேர்ந்தவரே சார், இன்றைக்கி சொல்லக்கூடிய சார் வேறு, அன்னைக்கு சொல்லக்கூடிய சார் வேறு. அந்த சார் யாருங்கிறது தான் கேள்வியாக இருக்குது. ஆனால் அது திமுகவினரே செஞ்சுருக்காங்க. பட் இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பொதுமக்களுக்கு என்ன, கோயம்புத்தூர் தான் இன்றைக்கி தமிழ்நாட்டிலே கொங்கு மண்டலத்தில் தான் இன்றைக்கி நாகரிகமான ஒரு ஊர், ஒரு பழமையான எல்லாரையும் மதிக்கின்ற, எல்லோரும் ஒழுங்காக ஒரு நாகரிகமாக பேசுகின்ற ஊர் அப்படின்னா அது கோயம்புத்தூரை தான் சொல்லுவோம். ஆனால் அந்த கோயம்புத்தூரில் இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது தான் மிகப்பெரிய வருத்தமும் வேதனையுமா இருக்குது. பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை கல்லூரிக்கு அனுப்பி படிக்க வைக்க முடியவில்லை, வேலைக்கு போய் பெண்கள் திரும்ப முடியவில்லை, இரவு நேரங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதையெல்லாம் திராவிட மாடல் ஆட்சி தான் பதில் சொல்ல வேண்டும். நான் சொன்னது தவறா, இவ்வளவு புள்ளி விவரங்கள் தவறா இல்லையா என்பதை அவர்கள் முதலமைச்சர் விளக்க வேண்டும்.
திமுக ஆட்சியில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மிகுந்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள வானதி சீனிவாசன், பெண்களே தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை தமிழ்நாட்டில் நிலவுவதாக கடிந்துரைத்துள்ளார்.
பல்வேறு மாநிலங்களை சார்ந்த பல்வேறு நகரங்களை சார்ந்தவர்கள் எல்லாம் கூட தங்கள் பெண் குழந்தைகளை படிப்பதற்கும் வேலை செய்வதற்கும் நம்பிக்கையாக பயமில்லாமல் அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு கோவை மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது என்றால் எந்த அளவிற்கு இந்த பகுதியின் மீது அக்கறை இல்லாமல் திமுக திமுக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். இங்கு இந்த சம்பவம் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதுமே கடந்த ஐந்து வருடங்களாக பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் பல மடங்கு அதிகரித்திருக்கிறது.